Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஓம்பொடி. 10 நிமிஷத்தில் மிக மிக எளிமையாக செய்யக்கூடிய ரெசிபி இது. ஈவினிங் டீ டைமில் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் செய்திடலாம். ஓமப்பொடிக்கு மெயினாக தேவை ஓமம். இந்த ஓமத்தை சேர்க்கும் பொழுது ஓமத்தில் இருக்க மணமும் டேஸ்ட்டும் மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற எண்ணெய் பொருள் ஜீரணமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஓமத்தை போட்டுட்டு அரை கிளாஸு ஹாட் வாட்டரை சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடலாங்க. சுடு தண்ணியில் ஓமம் போட்ட உடனே பாருங்கள், ஓமத்தில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. இப்போ ஒரு ஜல்லியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓம தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கடலை மாவை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1 கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட்டை சேர்த்துக்கலாம். அதனோட காய்ச்சின எண்ணெய் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா சைடும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட நம்ம வடிகட்டி வச்சுருக்க ஓம தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதனோட ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்க. தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரம் இருக்கட்டுமேனு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் காரம் தேவைப்பட்டால் சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. இந்த மாவை கை வச்சு பிசைஞ்சாதான் நல்லா நைஸாக பிசைய முடியும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. லிக்விடாக இருந்தால் தான் பிழியறதுக்கு வசதியாக இருக்கும். முறுக்கு குழாயில் இது போல் இடியாப்பம் பிழியும் தட்டை எடுத்துக்கலாம். முறுக்கு குழாயில் எல்லா பக்கமும் எண்ணெய்களை தடவி வச்சிடலாம். எண்ணெயை தடவும் பொழுது குழலில் போடுற மாவு ஒட்டாமல் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு குழலை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு சஃபோலா ரீஃபண்ட் ஆயில் தான் இன்றைக்கி ஓமப்பொடி செய்கிறதுக்கு நான் பயன்படுத்த போகிறேன். ஒரு அரை லிட்ரு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் மிதமான சூடில் காயட்டும். அடுத்ததாக மாவை அள்ளி குழலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அச்சிலேருந்து வருதான்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூ போல் வெளியே வருது. அப்படியே எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழியும் போது நம்ம கையை கொஞ்சம் மேலே வச்சு பிழியணும். எண்ணெயோட ஆவி கையில் படும்.
ஓமப்பொடியெல்லாம் பிழிஞ்ச உடனே எண்ணெயில் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடுச்சி. அந்த காலத்துலலாம் அம்மா முறுக்கு பிழியும் பொழுது இரும்பில் முறுக்கு குழல் இருந்தது. அதில் ஓமப்பொடிக்குன்னு தனியாக குழல் இருக்கும். அதில் தான் அம்மா செய்வாங்க. பாருங்கள், குயிக்காக ஃப்ரை ஆகிடுச்சி. கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி எண்ணெயை இருத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த முறை பிழிஞ்சிடலாம். எண்ணெய் மிதமான சூடு இருந்தால் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆனால் தான் நம்ம எடுத்து திருப்பி போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கலந்த மாவு 4 முறை பிழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டின்னு வயசானவங்க தான் ஓமப்பொடியை சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் பாருங்களேன், எல்லா வயதினரும் விரும்பி சாப்பிட்றோம். எங்கள் அம்மா தீபாவளி நோம்புனா எல்லா பலகாரமும் வீட்லேயே செய்துடுவாங்க. கடையில் வாங்குகிற பழக்கமே இல்லை. இதை பார்த்துக்கிட்டே இருந்து நான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு தொட்டு எனக்கும் எல்லா பொருளையும் வீட்டில் செய்து பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால் என் பிள்ளைங்களுக்கு எப்போவுமே நான் கடையில் வாங்கி தரமாட்டேன், நானே செய்து தான் தருவேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்க கடலை மாவு ரெடிமேடு மாவு இல்லை. கடலை பருப்பு வாங்கி நல்லா கழுவி காய வச்சு மாவாக அரைச்ச கடலை மாவு இது. இது போல் நம்மளே தயார் பண்ணிக்கணும்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்குது இந்த கடலை மாவு. வண்டு வராமல் நல்லா சுத்தமாக பராமரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சு. கடைசியில் ஒரு கொத்து கறிவேப்பிலையை எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓமப்பொடியில் ஸ்பெஷலே கறிவேப்பிலை தான். நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுத்து போட்டோம்னா ஓமப்பொடியோடு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் விற்கிறத போலவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். 10 நிமிஷத்தில் டீ போடுறதுக்குள்ளே ஓமப்பொடி ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், கரக்கு முறுக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு எல்லாத்தையும் நொறுக்கி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிடலாங்க. தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சு. ஒரு ஈஸியான ரெசிபி இந்த ஓமப்பொடி. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இதே போல் ஓமப்பொடியை செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.